சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே நடைபெற்ற மத்திய தொல்லியல் துறையினரின் அகழ்வாராய்ச்சியில் பண்டைய மதுரை நகரம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ரோமானியர்களுடன் வணிகம் மேற்கொண்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ரோமானிய குறியீடுகளுடன் கூடிய பானைகள், பாண்டிய மன்னர் காலத்தில் பயன்படுத்திய முத்து மாலைகள் உள்ளிட்டவை இந்த ஆய்வில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பண்டைய வணிக நகரமாக திகழ்ந்த மதுரை முற்றிலும் அழிந்துவிட்டதாக கருதப்படுகிறது. இது குறித்து ஆய்வு செய்ய மத்திய தொல்லியல் துறையினர் மற்றும் சென்னை பல்கலைக்கழக ஆராய்ச்சி பிரிவு மாணவர்கள் உட்பட முப்பது பேர் கொண்ட குழு சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில் ஐந்து மீட்டர் ஆழத்திற்கு பள்ளங்கள் தோண்டி அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வு பணியில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை நகரம் ரோமானிய வணிகச் சந்தையாக திகழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளன. ராமேஸ்வரத்தில் இருந்து வைகை நதி வழியாக மதுரைக்கு வந்த ரோமானிய வணிகர்கள் மதுரையில் பண்டமாற்று முறையில் வணிகம் செய்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. மதுரை நகரையொட்டி வைகையாறு செல்லும் பாதையில் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த அகழ்வாராய்ச்சி பணி நடைபெற்று வருகிறது. காவிரி பூம்பட்டினத்தை அடுத்து சிவகங்கை பகுதியில் நடைபெறும் இந்த அகழ்வாராய்ச்சி பணியில் ரோமானிய குறியீடுகளுடன் கூடிய பானைகள், பாண்டிய மன்னர் காலத்தில் அணிகலனாக பயன்படுத்தப்பட்ட முத்து மாலைகள், அகலமான செங்கற்களுடன் கூடிய கட்டுமானங்கள், தொட்டிகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
இது செமி பிரிஷியஸ் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய குவாட்ஸ் வகையை சார்ந்த மணிகள். இது சோப் ஸ்டோன் என்று சொல்ல செய்யக்கூடிய மணிகளாகும். இது வந்து முத்து மணிகள் மணிகளாகும். சிறு சிறு அளவில் இருக்கக்கூடிய முத்து மணிகளாகும். இவை வந்து ரோம நாட்டிலிருந்து வணிகர்களால் இங்கு கொண்டு வரப்பட்ட ரோலட்டட் வேர் என்று சொல்லக்கூடிய மட்பாண்டமாகும். இந்த மட்பாண்டமானது அரிட்டைன் மேன் என்று சொல்லக்கூடிய மட்பாண்டமாகும்.
மேலும் தண்ணீர் ஊற்றி வைக்க பயன்படும் ஜாடி போன்ற அமைப்பின் வாய்ப்பகுதியும் பெரிய வீடு ஒன்றின் ஒரு பகுதியும் ஆய்வில் கிடைத்துள்ளதாக அகழ்வாராய்ச்சி நிபுணர்கள் தெரிவித்தனர்.
சங்க காலத்தைச் சேர்ந்த செங்கல் கட்டிடங்கள், சுடுமண் பொம்மைகள், சுடுமண் மணிகள், கண்ணாடி மணிகள், மேலும் ரோம நாட்டினோடு இந்த பகுதி வாணிபம் செய்ததற்கான தொல்லியல் சான்றுகளாக அரிட்டைன் என்று சொல்லக்கூடிய மட்பாண்ட வகை, ரோலட்டட் வேர் என்று சொல்லக்கூடிய மட்பாண்ட வகை போன்றவை கிடைத்துள்ளன. மேலும் இந்த இடம் சுமார் இரண்டாயிரம் ஆண்டிற்கு முற்பட்ட தொல்லியல் சான்றுகளை இதுவரை எங்களுக்கு அளித்துள்ளது.
இந்த அகழ்வாராய்ச்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை தொடர்ந்து நடைபெறும் என்றும் இதுவரை பத்தொன்பது இடங்களில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர்.